Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா chow chow kootu தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். 100 கிராம் இருக்கும். 2 ஸ்பூனு துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலை பருப்பு. இது 3 பருப்பையும் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு நம்ம குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. 3 விசிலுக்கு இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வரமிளகா ரெண்டா உடைச்சி சேர்த்துக்கிட்டோம். ஒரு கருவேப்பிலை, அடுத்தது ஒரு பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸ்ல நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை இதுல சேர்த்து வதக்கிக்கலாம். 1.5 பச்சை மிளகா, வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு தக்காளி, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/2 கிலோ சௌசௌ இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி வச்சிருந்ததை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க.
அடுத்தது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இந்த பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் இதில் எடுத்து விட்டுக்கலாம். பருப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி மட்டும் போதும், வேற தண்ணி ஊற்ற வேணாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் சாம்பார் பொடி, அதிகமாக சேர்த்துற வேணாம். அவ்வளோதாங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், வர மிளகாய் சேர்த்துருக்கோம், சாம்பார் பொடி 1/4 ஸ்பூன். ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. கொஞ்சம் காய் அரை வேக்காடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். அந்த கேப்ல நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். அது கூட 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா காய் வெந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா அரை வேக்காடு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலக்கி விட்டு வேக விடுங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. தண்ணி நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, இதுல இருக்கிற தண்ணியே போதும். இது ஏற்கனவே தண்ணி காய்ங்கிறதுனால நமக்கு தண்ணி விடும் காயே, அதனால தண்ணி சேர்க்க தேவையில்ல. கூட்டுங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு.
இந்த மாதிரி கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இது சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூடலாம் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் வச்சு சேர்த்துருக்கேன். தூவி இறக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான chow chow kootu நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். ஒரு புளிக்குழம்பு வத்த குழம்பு வச்சோம்னாலும் அது கூட நம்ம வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிடவும் செம்ம டேஸ்டியா இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பர் டேஸ்டியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.